வணக்கம் மக்களே, இன்றைக்கி கோவளம் பீச்சுக்கு வந்து ஃபிஷிங் பண்ண வந்திருக்கோம். இது வந்து பொடி வலை 30 mm இதில் கன்னி சைஸு. இது வந்து திக்னஸ் வந்து 22 mm. மீனெல்லாம் பொடி மீன் தான் நிறைய மீன். இது வந்து பார்க்கலாம் என்ன மீன் மாட்டுது அப்படி.
நிறைய நண்பர்கள் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க, ஆபத்தான இடத்துலாம் போகாதீங்க அப்படின்னு. இந்த இடம் எனக்கு பழக்கப்பட்ட இடம் தான். நான் அடிக்கடி ஃபிஷிங் பண்ண வருவேன். இங்கே ராடன்டேயில் ஃபிஷிங் பண்ண வருவேன். ஆனால் மீன் தான் மாட்டல. விசிறிவலையில் மீன் பிடிக்கிறதுக்கு நான் வந்து நிறைய தடவை இங்கே வருவேன். தண்ணி நிறைய இருக்கும்போதே நாங்கள் விசிறிவலையில் மீன் பிடிச்சிருக்கேன். ஆனால் நான் அப்போ வந்து தனியாக வருவேன். அதனால் வந்து வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இப்போ நாங்கள் 3 பேராக வந்திருக்கோம். இதுவும் வந்து நம்மளோட சேனலில் தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இங்கே வந்து ராடன்டேயில் ஃபிஷிங் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட கொடுத்து எடுக்க சொன்ன வீடியோ இது. நான் எப்போவுமே கவனமாக தான் இருப்பேன். எல்லா விஷயத்துலையுமே ஒரு சின்ன தவறு கூட நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் கவனமாக இருப்பேன். ஆனால் இருந்தாலும் கடல் வந்து எப்போவுமே ஆபத்தானது தான். அதனால் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருப்பேன் நான். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் நடந்து நடந்து பார்ப்பேன், இது எங்கே பள்ளமாக இருக்குது, எங்கே மேடாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் விசிறி வலை போட்டேன். இங்கே தண்ணி முகத்தோரம் தண்ணி போகிறதுல வந்து மண் அரிப்பாகி கொஞ்சம் பள்ளமாயிடுச்சு அதுக்குள்ளே. அதனால் வந்து பார்த்துட்டு பள்ளத்தில் போகாமல் மேட்டில் நின்று பள்ளத்தில் வலை அடிக்கிறோம்.
இந்த வலை நான் ஏற்கனவே ஒரு க்ரீன் கலர் வலை வச்சுருப்பேன். நிறைய வீடியோவில் அதெல்லாம் ஃபிஷிங் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வலையில் வந்து மால் மட்டும் மாற்றிருக்கேன், அதாவது வலையை மட்டும் மாற்றிருக்கேன். இது வந்து இந்த நைஸ் வலைக்காக ஸ்பெஷலாக கட்டின வலை இல்லை, அது வந்து ரஃப் வலைக்காக கட்டினது. அதனால தான் இந்த வலை கொஞ்சம் கோணமெல்லாம் விழும். ஏன்னா அது வந்து ஈயம் வந்து வெயிட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ஈயம் வெட்டி போட்டேன். அது அங்கங்கே கேப்பில் கொஞ்சம் கொஞ்சம் மாட்டுது. ஏன்னா நைஸ் வலைனா இதுதான் பிரச்சனை. இது வந்து ஸ்பெஷலாக அதுக்காக நைஸ் வலைக்குன்னு கட்டணும். அப்போ தான் அந்த வலை சூப்பராக இருக்கும். இது வந்து அவசரத்துக்காக கட்டி கொண்டு வந்த வலை. உள்கயிறு நிறைய இடத்துல கட்டாகி முடிச்சு போட்டிருப்போம். அதுவும் சில இடத்துல மடிச்சு இருந்தாலும் வலையில் சரியான மீன் வந்துச்சு. எவ்வளோ மீன் பிடிச்சோம் அப்படின்னு கடைசியில் காமிச்சிருக்கேன் பாருங்கள் மக்களே.
இது எல்லாமே பாறை குப்பி. இந்த வலை வந்து 30 mm கன்னி சைஸு. அதில் எல்லாமே கண்ணு பாறை சைஸ் தான் மீன் எல்லாமே மாட்டிருக்குது. இதை விட நிறைய மீன் கூட்டம் கூட்டமாக வந்துச்சு. அதில் சில வீடியோ நான் எடுத்திருக்கேன், சில வீடியோ எடுக்க முடியல. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
எதுவும் மடவ மாட்டேங்குது. எல்லாம் பொடி பொடி மீன் பாருங்க. ஃபுல்லாக மஞ்சள் பாறை, வரி பாறை. போகலாம். அப்படியே கிட்டுக்க. அடுத்த வலை. போ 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 போ. அது பேர் மாப்பு மேய்து பேர் முன்னாடி போ, முன்னாடி போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே உள்ளே போ. நல்லா எட்டி அடி மணி. ஆ போடு போடு போடு. இன்னும் லைட்டாக போய்கிட்டு வச்சிடலாம். அது மேய்து மாப்பு.
அது பேர் முன்னாடி தேர்த்து உனக்கு பெரிய பெரிய வேறு அது மேய்து பேர் மாப்பு. அதான் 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 மீன் மாப்பு முள்ள மேயுது. இங்கே தான் வருது மீன்.
வந்து வந்து வந்துடா. மணல் அடியில மணல் எல்லாம் தூக்கி ஓடிப்போம்.
இன்றைக்கி வந்து நம்ம நண்பர் மீன் பிடிக்கிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நாம் வந்து நீங்கள் இதை நானே வீடியோ போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா கடலில் நம்ம பிடிக்கிறோம், அதனால் வந்து நாமளே வலை போட்டு நாமளே எடுக்க முடியாது. பாருங்கள், எல்லாம் பாறை குட்டி தான்.
அந்த மாப்பிள்ளை வச்சுக்கணும்.
உனக்கு லைட்டாக எட்டி அடிச்சு வச்சுக்கா, மாப்பிள்ளை மாட்டின்னு இருக்கான். இப்போ லைட்டாக கிட்ட தோ கிட்ட வந்துச்சு தல மீனை.
வலை நெளிக்குதா? வலை நெளிக்குதா?
ஸோ இது வந்து அண்ணன் வலை பக்கத்தில் நம்ம அண்ணா இதில் நல்லா மீன் வந்துருக்குது.
மாட்டிடலாம்டா நம்ம வலை.
அடி அடி நல்லா எட்டி அடி போடு போடு போடு. மாப்பு தான். இன்னுங்க லைட்டாக தள்ளி போட்டால் ஃபுல்லாக மாப்பு தான். இதுலேயும் மாப்பு, இதுலேயும் மீன் இருக்குது. வேறு முன்னாடி சரியான மாப்பு வா, இதில் மீன் இருக்குதா?
தண்ணி மேலே போட முடியல.
ஆமாம் ஆமாம், அலை ஏறி ஏறி வருது இல்லை, அது அப்படி தான் இருக்கும். ஸோ நல்லா மீன் வருது இன்றைக்கி. ஆனால் எல்லாமே பொடி மீன் தான். நம்ம வழியில் நல்லா மீன் வருது, இது வரையும் நல்லா மீன் வருது. ஏன்னா நம்ம வந்து வீடியோ போட்டு மீன் சாரி மீன் பிடிச்சி வீடியோ எடுக்க முடியாது. அதனால் அவங்க போகிறத வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கி நான் நம்ம கூட வீடியோ எடுக்க வேறு ஆள் யாரும் வரல. கொஞ்சம் கம்மி தான்.
கொம்பு மாட்டிக்கிச்சு.
கொம்பு மாட்டிச்சு எல்லாம் அதான் ஒன்றுங்க லைட்டாக தள்ளி போட்டுனா ஒன்றும் சரி, நம்ம ஃபுல்லாக மஞ்சள் பாறை.
வலையை எடுத்து வச்சுக்கினா நாலு கத்தின போலாம் வா.
அவர் கூப்பிட்டு வாங்க வாங்க, அங்கே முன்னாடி மீன் இருக்குதுண்ணே. ஒரு சரி, இப்போ நம்ம வந்து என்ன அந்த பாறைக்கா போக போகிறோம். நம்ம பிடிச்சோம் இல்லையா, அந்த கல்லுக்கா போய் மீன் பிடிக்க போகிறோம்.
உடனே போயிடலாம்.
சரி போகலாமா? சரிங்களே, மீன் எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்த வீடியோ எடுப்போம்.
ஓ அண்ணா, சின்ன சின்ன மண்ணெலாம் விட்டுறாத, எல்லாத்தையும் எடுத்து போடு.
ஏன்னா இது எல்லாமே ஏன்னா இது எல்லாமே வந்து கண் வழி தான் கைட்டு எடுக்கணும், அதெல்லாம் டைம் ஆகும். நம்ம நண்பர் போட்ட வலையில் பாருங்கள் எவ்வளோ மீன். வலை ஃபுல்லாக மீன் தான், ஃபுல்லாக பாறை குட்டிங்க. இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக பாறை குட்டியா மடவை.
அண்ணா, இன்னைக்கு தான் புதுசாக வலை கட்டி எடுத்துன்னு வந்தான்.
ஆமாம், புது வலை இது, புதுசாக கட்டி ஏதாவது ஒரு நம்மளோட வலை இது. இது வந்து ஏன் வலை இது ஒரு 2-3 மீன் தான் வந்து. இது மாதிரி தான் ஒரு டைம் கூட்டமாக மீன் நின்றோம். அந்த இதில் போட்டோன்னா அவன் நம்மளுக்கு மீன் தான்.
அண்ணா, சின்ன மீன் தானே எல்லாமே.
ஆமாம், எல்லாம் பொடி மீன் தான் பாருங்கள். இது.
அதாவது நம்ம.
ஆமாம், நம்ம சாப்பிட்றது அதாவது பொடி மீன் தானே அப்படின்னு நினைக்கிறீங்க.
இதுதானே பாரு.
ஆமாம், பாறை தான், பொடி மீன் தான் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த மீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் அதிகமாக தான்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். அந்த பொடி ஃப்ரெஷ்ஷான மீன் இல்லை, அப்படியே பிடிக்கிறோம்ல, அதனால் சூப்பராக இருக்கும்.
ஆனால் ஃப்ரெஷ் மீன் இல்லை, நம்ம பிடிக்கிட்ட ஐஸ் போடாத.
கடல் தான் மீன் பிடிக்கிறோம். ஸோ இனிமேல் வந்து வலை போடுறத பாருங்கள். இது ஏன் வலை, நான் போட்டு ஃபுல்லாகவே பாறைக்குட்டி தான். வலை ஃபுல்லாக பாறைக்குட்டி மொண்டுக்குச்சு. எல்லாம் வரி பாறை, கண்ணாடி பாறை, அது மாதிரியா ரெண்டு பேரும் இங்கே வலை போட்டுருக்காங்க நம்ம ஆளுங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறது. அதுலேயும் ஃபுல்லாக அதுலேயும் பாறைக்குட்டி தான். இப்போ தண்ணி திரும்பிடுச்சு. காலையில் வெள்ளம் கம்மியாக இருந்து இப்போ வெள்ளம் ஏறுது. நான் மாடிச்சா அது கொஞ்சம் கம்மி தான். நம்ம ஊரில் வலை ஃபுல்லாக மீன் ஏறிச்சு. ஃபுல்லாக பாறை குட்டி தான். ஒரு 50 மீன் இருக்கு நினைக்கிறேன்.
நான் ஒரு தான் ரெண்டு பீஸ் போட்டேன் நான்.
இப்போ அப்படியே இறங்கி போய் அங்கே அடிச்சுன்னு வச்சுக்க, அவள் தான் வலை ஃபுல்லாக மீன் மொண்டுக்கும். சரி, மீனை எடுத்துகிட்டு அப்புறம் பார்ப்போம். இதில் வந்து கொஞ்சம் மீன் லைட்டு தான் மாட்டிக்குது, கொஞ்சம் கம்மி தான். ஆனால் எல்லாமே பாறைக்குட்டி தான். அதில் கொஞ்சம் கம்மி தான். மொத்தம் நம்ம இல்லைன்ட்டு போகுது, நம்ம இல்லை சிக்கிச்சு.
கல்லு மலை பிடிச்சி போனேன். ஒரே
அதான்
இது ஒரு அண்ணா வரல, சரியான மீன்.
ஒரு மடை குட்டி பூனி எடுத்து போட்டேன்.
அதான் சொல்கிறேன்டா,
ஃபுல்லாக பாறை தான்.
இது நாளைக்கு வருமா வராதா?
அள்ளி பாறை பாருங்க.
வராது, கண்டிப்பாக வராது.
சபிக்கு குட்டி போட்டா பாருன்னு போலதா
தூங்கின வலையா கீழே பாருங்க எவ்வளோ மீன்.
ஆமாம், சபிக்கல வேணாம்டா, இவ்வளோ பிடிக்காது.
ஆ ரொம்ப பொடிசு சார்.
உள்ள மாட்டீங்களா?
இல்லை,
ஆ போட்டதுமே பிடிச்சிங்க ஏகப்பட்டது.
அங்க போனோமா?
ஃபுல்லாக பொடி மீன் தான். ஃபுல்லாக பொடி.
ஓ, அப்படியே எங்க அப்படியே வச்சு உதறி எடுத்துன்னு போலாம்.
ஆ எவ்வளோ மீன் பாருங்க.
கை இல்லையா?
அது ஒரு சிக்கன், இது ஒரு வேலை, இதோ.
கையை பிடிச்சிக்கோ. நானும்
ஆமாம், ஃபுல்லாக பொடி மீன் தான். இதெல்லாம் போய் கருவாடு தான் போடணும். நீ சின்ன மீனாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க.
இது ஒரு புடி.
சின்ன மீன்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
ஒரு மடை ஒன்று, இந்த ஒரு மடை ஒன்று.
ஆ எடுத்துங்க, எடுத்துங்க, மறுபடியும் எடுத்துங்க.
அவர் அங்கே போய் விட போகிறார்.
பாரு, ஃபுல்லாக பொடி மீன் தான்.
நீ போய் ஓடி போனா
கரப்பம்
பாரு எவ்வளோ மீன். நீ பொறி போடுங்க. பொறி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் என்ன இவர் வலை போடுற ஆளை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன்.
பொம்பளை பையன்.
நீங்கள் வலை போடாத, மீனை பொறி போட.
என்னால வலை போட முடியாது.
ஏன்னா 3 பேரை வலை போட்டு யார் பொறி போகிறது மீனை? இவ்வளோ மீன் வந்தா எல்லாம் பொடி எல்லாம். ஏன்னா வந்து கொட்டிச்சுன்னா பரவாயில்ல, எல்லாமே கண்ணு பாயிர சைஸ் எல்லாமே. இப்போ லைன் தெரியுது, லைனில் போட்டு வரா. இப்போ தேர்த்து பாரு லைன் நேரா. இப்போ தூண்டி அடிச்சுக்கிறேன், இறை போட்டு வெயிட் ஃபிஷிங் இப்போ போட்டுக்கிறோம். பார்க்கலாம் ஏதாவது அடிக்குதா என்னன்னு தெரியல. பொடி மீனுக்கு நிறைய இருக்கிறதால இறைய உடனே காலி பண்ணிடுதுங்க.
அடி அதுக்கான பள்ளம். ஆ போடு போடு. ஆ அது அண்ணாண்டது மீன் வேறு மீன் ரொம்ப தூரம் அடிக்க முடியாது. ஃபுல்லாக அந்த பாறை குட்டிங்க தான். ஆ வேறு ஃபுல்லாக அந்த பாறை குட்டிங்க தான். இந்த கட்டை குச்சிலாம் வரலன்னா இன்னும் நிறைய மீன் வரும். பாருங்க, ஃபுல்லாக அந்த பாறை குட்டிங்க தான். இந்த பாறை குட்டிங்களே எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ரெண்டு சிக்கன் ரொப்பி வச்சுருக்கோம். இந்த பாறை குட்டியை மட்டுமே. இந்த பாருங்க, சிக்கன் ஃபுல்லாகிடுச்சு. எவ்வளோ பெரிய சிக்கன் கையை வைக்கிறேன். சிக்கன் எவ்வளோ பெருசு மட்டும் பாருங்கள். அது ஒரு சிக்கன். இந்த மாதிரி ரெண்டு சிக்கன் ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்கிறோம். சரி ஒன்று.
மக்களை வீடியோ தர முடிச்சுக்கலாம். இதெல்லாம் பொடி மீனுங்கிறதால க்ளீன் பண்ண டைம் ஆகணும்னு நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது விசிறி சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம் மக்களே.